வணக்கம். கடவுள் வாழ்த்து என்ற முதல் அதிகாரத்திலிருந்து இரண்டாவது குறளைப் பற்றி பார்க்கப் போகிறோம். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். இந்த குறளுக்கு என்ன பொருள் பார்க்கலாமா? எத்தகைய படிப்பு படித்தவர் என்றாலும் தூய்மையான அறிவு வடிவமான கடவுளின் பாதங்களை, அவருடைய திருவடிகளை வணங்காதவர்கள் கற்றதனால் எந்த பயனும் இல்லை. கடவுளுடைய பாதங்களை வணங்காதவர்கள் எத்தகைய படிப்பு படித்தவர் என்றாலும் அவர் படித்த படிப்பினால் எந்த பயனும் இல்லை. ஒருவன் என்ன படிப்பு படித்திருந்தாலும் அவனுக்கு பணிவான குணம் இருக்க வேண்டும். நான் தான் நன்கு படித்தவன், நமக்கு நிகர் இங்கு யாரும் கிடையாது என்ற செருக்கு கூடாது. எந்த ஒரு உயர்ந்த நிலையை அடைந்தாலும் எத்தகைய படிப்பு படித்திருந்தாலும் எல்லா காலத்திலும் பணிவு என்கிற நற்பண்பு உடையவனாக இருத்தல் வேண்டும். என்ன குழந்தைகளே, நீங்களும் உங்கள் பெற்றோரிடமும் ஆசிரியர்களிடமும் பெரியவர்களிடமும் பணிவோடு நடந்து கொள்ள வேண்டும். திருக்குறளின் பொருளை ஒருமுறை மீண்டும் கேட்போம். தூய அறிவு வடிவமாக இருக்கும் இறைவனின் திருவடிகளை வணங்காதவர் படித்ததினால் பெற்ற பயன்தான் என்ன? கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின்.